ஒரு படம் இருக்கு, படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு, சுந்தரம் டிராவல்ஸ். அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டே கிளம்பிட்டாரு. இப்போ அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி இப்போ ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு.
நான் பஸ்ஸில் வந்தா சுந்தரம் டிராவல்ஸ் வரும்னாரு. ஆமாப்பா, நான் என் விவசாயி, அப்படித்தான் வர முடியும். உங்க அப்பா மாதிரி என்ன கோடீஸ்வரன்? நீ கோடீஸ்வரன் இருந்த, உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, உங்க அப்பா திமுக தலைவரா இருந்தாரு. உன்னுடைய ட்ரெஸ்ல மட்டும் 8000 கோடி இருக்குது, 8000 கோடி இருக்குது. கருணாநிதி குடும்பத்துக்கு ட்ரெஸ்ல 8000 கோடி வச்சிட்டு இருக்கிற நீ பென்ஸ் பஸ்ல வரலாம், ஹெலிகாப்டர்ல வரலாம், தனி விமானத்துல கூட இப்ப போயிட்டு இருக்கிற. நான் அப்படித்தான் வர முடியும், என்னுடைய நிலைமை அப்படித்தான். நாட்டு நடப்ப பேசுனா, நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ்ஸை பத்தி பேசிட்டு இருக்காரு. பரவாயில்ல, இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வர்றதை தெரிவித்ததுக்கு நன்றி. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு தமிழகத்தில் ஓடுற பஸ் எல்லாம் சுந்தர டிராவல்ஸ் மாதிரி தான் ஓடுது. நீங்க நகர பேருந்துல ஏறி இறங்கினதா உயிருக்கு உத்தரவாதம். அப்படியே டயர் ஒரு பக்கம் கழட்டிட்டு ஓடுது. அதோட சென்னையில நகர பேருந்துல ஏறி ஒரு பெண்மணி போகும்போது அடியில் இருக்கிற அந்த பிளாட்பாரம் கழண்டுக்கிட்டு அந்த அம்மா நடந்து ஓடிக்கிட்டே இருக்குது, பஸ் போய்கிட்டே இருக்குது. நல்ல வேலைக்கு கத்தி நிறுத்தங்காட்டியும் உயிர் பிழைத்தாங்க. அப்ப நாம கொடையெல்லாம் எதுக்கு வச்சிருக்கிறோம்? மழை வந்தா வீதியில போனா புடிச்சிட்டு போவோம். பஸ்ல ஏறினா மழை வந்தா பஸ்ல ஒழுகுனா கொடை பிடிக்கிற பஸ்ஸை வச்சுக்கிட்டு என்னை பத்தி கிண்டலா பேசுற. சுந்தரா டிராவல்ஸ், சுந்தரா டிராவல்ஸ் பேசிட்டு போய் என்ன வேணாலும் பேசிட்டு போ, நான் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. மக்களை பத்தி நான் கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம். இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அதை செய்தால் எப்படி நன்மை கிடைக்கும் மக்களுக்கு, அதுதான் எங்களுடைய தாரக மந்திரம். ஸ்டாலின் அவர்களே, உங்களை போல போட்டோ சூட் போட்டுக்கிட்டு, கோட் சூட் போட்டுக்கிட்டு கிடையாது. இது மம்முட்டி பிடிச்ச கை, ஏர் ஓட்டுன கை. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க வந்த பாதை வேற, நான் வந்த பாதை வேற. இங்கே இருக்கின்ற நபர்கள் மாதிரி, என் முன் நிற்கின்ற அருமை தோழர்கள் மாதிரி இங்கே இருந்து தலைவருடைய பேச்சை கேட்டு மெல்ல மெல்ல கிளைச்சாளர் இருந்து ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, இப்படி வந்த பதவிக்கு வந்தேன். அமைச்சர், அப்புறம் தான் முதலமைச்சர். ஆக கடினமாக உழைத்தேன். யாருடைய சிபாரிசும் இல்லாம நான் வந்து உழைப்பால் விசுவாசத்தால் உயர்ந்தேன். உங்க அப்பா மரப்புல வரல, உங்க அப்பா மாதிரி திரு ஸ்டாலின் அவர்களே, உங்க தந்தை மாதிரி அடையாளத்தை வச்சுட்டு நான் வரல. கஷ்டப்பட்டு உழைச்சா அண்ணா திமுக யார் வேணாலும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும். திமுக ஆட்சியில் வர முடியுமா? சொல்லு பார்க்கலாம். எனக்கு பின்னால பவுன்ராஜ் வருவாரு. இங்க இருக்கிற முன்னாடி இருக்க யாராவது போங்க.
Anna DMK உழைக்கின்றவர், தலைமைக்கு விசுவாசிக்கின்றவர், மக்களுக்கு சேவை செய்து மக்களுடைய நன்மதிப்பை பெற்றவர்கள் யாராக இருந்தாலும் அண்ணா திமுகவுக்கு உயர்ந்த பதவிக்கு வர முடியும். அதுக்கு நானே உதாரணம். சாதாரண விவசாயி ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் ஆக முடியுமா? சாதாரண விவசாயி ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆக முடியுமா? அது அண்ணா திமுக தான் முடியும். திமுகவுல குடும்ப உறுப்பினர் தான் ஆக முடியும். திரு கருணாநிதி, அப்புறம் திரு ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி ஸ்டாலின், இப்ப இன்பநிதி குட்டிசாமி. ஒரு மந்திரி வெக்கமில்லா சொல்றாரு, இன்பநிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னா அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க திமுக. அது கட்சியில corporate company, DMK corporate company. வரவு செலவு பார்க்கின்ற கட்சி நாட்டுக்கு தேவையா? இப்படி கட்சி வச்சுக்கிட்டு எங்களை பத்தி பேசுறீங்க. நல்லா சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு திரு துரைமுருகன் அண்ணன் அவர் எதிர்கட்சியா இருந்தாலும் அவர் பெரியவர், வயதிலே மூத்தவர். இன்றைக்கு தமிழகத்திலே அதிக நாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் அவர் தான். அப்படி அதிக நாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து திமுக போராட்டத்தில் கலந்துகிட்டார். எமர்ஜென்சி போர்டு அவசர கால நிலையும் போது மிசா சட்டத்தில் கைதி வெட்டி உள்ள போனார். அப்ப ஸ்டாலின் திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழா நடத்தினார். அப்ப ஒரு கண்காட்சி நடத்தினாங்க. அந்த கண்காட்சியில திரு ஸ்டாலின் மிசா சட்டத்துல ஜெயில் இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு அரங்க ஆரம்பிச்சு அதுல அமர வச்சிருந்தாங்க, அதுல காட்சிப்படுத்தி இருந்தாங்க. ஏப்பா உனக்கு முதலமைச்சர் அதனால எல்லாம் செஞ்சுட்ட. திரு துரைமுருகன் அவ்வளவு கஷ்டப்பட்டாரு. அவரை பத்தி ஏதாவது நினைச்சு பார்த்தீங்கன்னா சரி விட்டுருங்க. நீங்க உதயநிதி இந்த கட்சிக்கு என்ன செஞ்சார்? திமுக கட்சி திரு அண்ணன் துரைமுருகன் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கட்சி வளர்த்தினார். அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கல, உதயநிதிக்கு துணை முதலமைச்சர். அங்க ஜனநாயகம் இருக்குதா? இருக்குதா? அந்த கட்சி உருப்படியாகுமா? இதோட முடிஞ்சு போயிடும். இதோட 2026 சட்டமன்ற தேர்தலோட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மூடு விழா காண்கின்ற அரசு தேர்தலா இருக்கும்.